மாமா, காஞ்சி போன பூமி எல்லாம் வத்தாத நதியை பார்த்து ஆறுதல் அடையும்.
ஆ
அந்த நதியே காஞ்சி போயிட்டா துன்பப்படுறவங்க எல்லாம் அந்த கவலையை தெய்வத்துக்கிட்ட போய் முறையிடுவாங்க. ஆனா அந்த தெய்வமே கலங்கி நின்னா அந்த தெய்வத்துக்கு யாரால ஆறுதல் சொல்ல முடியும்?
இப்போ ஒன்று சொன்னீங்கல்ல, நதியெல்லாம் காஞ்சி போயிட்டா
வத்தாத நதியை பார்த்து ஆறுதல் அடையும்
யார்கிட்ட முறையிடுவாங்க?
கடவுள்.
அந்த மாதிரி நதியெல்லாம் வத்த போய் காலி ஆயிடுச்சுன்னா கடவுள்கிட்ட முறையிட்டா கடவுள் சொல்லுவார், நீ ஒன்றும் கவலைப்படாத, ஒரு போர்டு வச்சு ரியல் எஸ்டேட் பண்ணி பொழைச்சிக்கோ. ஆமாம், தண்ணி வர போகிறதில்ல, ரியல் எஸ்டேட் பண்ணி நடிச்சிக்கோ, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆ ஆ நல்லா இருக்கு மைக், சூப்பராக இருக்கு.
இப்படி ஒரு அரு செக் பண்ணிக்கலாம்.
செக் பண்ணுமா?
பண்பிலா மிருகம் பிறந்தாலும் பால் கொடுக்கும் கருணை அவள், பசிக்கும் முகம் பார்த்து பழகும் நிலை பார்த்து பழம் தரும் சோலை அவள், இருக்கும் பிட்டிசோறு எனக்கண்ண எண்ணாமல் கொடுக்கும் தெய்வம் அவள், அவள் நேர்மை, அவள் வாய்மை, அவள் தூய்மை, அவள் தான் தாய்மை.
ஆ
தாய்மார்களை வேண்டி மிக ஒரு அருமையான ஒரு பட்டிமன்றம், ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு. நல்ல மக்கள் தயவு செஞ்சு ஜோரா ஒரு தடவை கை தட்டிடுங்க, எனக்காக கை தட்டிடுங்க.
ஆ
கேட்க கேட்க கை தட்டிட்டே இருப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு நல்ல ரசிகர்கள் இருக்கின்ற இடத்துல நடுவர் அவர்களே அந்த அணியில வந்து பேசிட்டு போனாங்க பாருங்க, என்னால பொறுத்துக்கவே முடியலங்க.
ஆ ஆ
தலைப்பு என்ன கொடுத்திருக்காங்க? இன்றைக்கு பாடல்கள் ஃபாஸ்ட் ஃபுட்டா இருக்கா இல்ல
இன்றைக்கு பாட்டில் பாட்டே மொத்தமாகவே
பாட்டே ஃபாஸ்ட் ஃபுட்டா இருக்கா இல்ல பழைய சோறா இருக்குதா?
இருக்கு. ஆ
நியாயத்தை பேசணும் இல்லையா? இன்னைக்கு என்ன நடக்குதோ நியாயத்தை பேசணும். நியாயத்தை பேசலன்னா இறங்க விட்டுருவாங்களா இந்த ஊர் மக்கள்? நியாயத்தை மட்டுமே கொண்டிருக்கின்ற ஊர் மக்கள் நியாயத்தை பேசிட்டு போனா மட்டும்தான் ஏத்துப்பாங்க.
இல்லை, ஊர் பேரே கூட்டேரிப்பட்டு, நல்லா பேசுனா கைத்தட்டு, இல்லைன்னா தலையில கொட்டு.
ஆஹ் அவ்வளவுதான்.
ஆ ஆ
நடுவர் அவர்களே, இந்த பக்கத்துல உட்கார்ந்து அந்த ரெண்டு பேரை பத்தி நான் பெருமையா பேசிட்டு அதுக்கப்புறம் தலைப்புக்குள்ள போறேன்.
ஆ
இந்த பக்கத்துல உங்க வீட் உங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்கு பாத்தீங்களா அந்த பிள்ளை?
பானுபிரியா.
ஏங்க ஆமாங்க, ஊர்ல இருந்து வந்த உடனே உடனே என்னங்க எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க நமக்கு?
ம்
பால் பாயாசம்.
ஆ
சேமியா போட்ட பால் பாயாசத்தை எடுத்துட்டு வந்து எங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்தாங்கம்மா சாப்பிடுங்கம்மான்னு. நான் குடிச்சிட்டு என்ன ஒரு அற்புதமா இருக்குது அப்படின்னு சொல்லி முடிக்கிறேன். அந்த பிள்ளை சொல்லுது, பால் பாயசத்துல சேமியாவை காணோம், ஒண்ணும் காணோம், வெறும் பால் தான் இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பாக்குறேன். மாஸ்க கவுட்டாமலே கலட்டாமலே வெறும் ஸ்டாவை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு அந்த பிள்ளை. இப்ப எவ்வளவு தெளிவா இருக்கும் பாருங்க. இந்த பக்கத்துல உட்கார்ந்து இருக்காரு பாருங்க, மஞ்ச சட்டா போட்டுக்கிட்டு. அவர்லாம் சாதாரண பேச்சாளர் இல்லைங்க. எங்க எங்க வீட்டுக்காரு இன்ஜினியர், வீடு கட்டுற இன்ஜினியருங்க. நான் சொன்னேன், தம்பி எங்க வீட்டுக்காரு இன்ஜினியர், நான் பட்டிமன்றம் பேச வந்துடுறேன், அவருக்கு ஏதாவது ஏதாவது வாய்ப்பு இருந்தா நான் சொல்றேன்ப்பா, வீடு கட்டணும்னு ஆசை இருந்தீங்கன்னா என்கிட்ட கேளு அப்படின்னு சொன்னேன். நான் சொல்லுங்க அக்கா என்ன பட்ஜெட்னு கேட்டாரு. பா வீடு கட்டணும்னா கீழே தளம் ஒண்ணு போடணும்னா ஒரு முப்பத்தஞ்சு லட்சம் ஆகும், மேல் தளம் போடணும்னா ஒரு பத்து லட்சத்துல முடிச்சிடலாம். அப்படியாக்கா யோசிச்சுட்டு அப்ப டைரக்டா மேல் தளத்தையே கட்டிட்டு போயிடலாமே.
அப்போ பாத்துக்குங்க, என்ன ஒரு தெளிவான ஒரு பெ
ஏ ஏற்கனவே கொத்தனாருங்க கஷ்டப்பட்டுக்கிறாங்க, விலைவாசி ஏறி போச்சு, கம்பி ஏறி போச்சு, அது ஏறி போச்சுன்னு. ஆ வயிற்றுல கொட்டுற மாதிரி பண்ணாதியா? ஆ
நடுவர் அவர்களே, இப்பேற்பட்ட பேச்சாளர் வந்து என்ன பேசிட்டு போவாங்க யோசிச்சு பார்க்கணும். எங்க இசை என்பது என் தமிழனின் அடையாளம் என்பதை மறந்துடக்கூடாது. என் தமிழனின் பறை இசை என்பது அடையாளம்.
ஆ
அதாவது இசைக்கு எத்தனையோ அர்த்தங்கள் இருக்குதுங்க. உங்க வீட்டுல உங்க வீட்டுல எத்தனையோ பேர் வீட்டுக்கு வரலாம், ஆனா தன்னுடைய மனைவிதான் வருகிறாள், என்னுடைய அம்மா தான் வருகிறாங்கன்றது இந்த இசை வச்சே கண்டுபிடிச்சுப்பாங்க. என்ன தெரியுமா?
எப்படி?
அவங்க கால்ல போட்டிருப்பாங்க மிஞ்சி மெட்டின்னு சொல்லுவாங்க.
ஓ.
அந்த மெட்டியோட ஓசை எத்தனை பேர் வந்தாலும் தன்னுடைய மனைவிதான் வருகிறாள் என்று சொல்லக்கூடியதான் இசை.
ஓ ஓ
அதுதாங்க இசை. எங்க தன்னுடைய அப்பா வருவாருங்க. எங்க எத்தனையோ பேர் புல்லட்ல வருவாங்க, டிவிஎஸ்ல வருவாங்க, கார்ல வருவாங்க. ஆனா என்னுடைய அப்பா தான் கீழே வந்திருக்கிறாரு, டிவிஎஸ்ல வந்திருக்கிறாரு. அந்த இசை, அந்த ஓசை வச்சு கண்டுபிடிக்கிறதாங்க தமிழனின் அடையாளம். அதுதாங்க இசை. எங்க இதையெல்லாம் விட ஒரு இசை இருக்குதுங்க.
ம்
எங்க ஊர்ல, இந்த ஊர்ல எனக்கு தெரியல, எங்க ஊர்ல எல்லாம் சொல்லுங்க
இல்லை இல்லை, ஆரம்பத்துலேருந்து ஒரு பாட்டு கூட வரலையே ஒன்றும். இசை இசைன்னு சொல்லின்னு தான் இருக்கேன். ஒரு வருமா?
நடுவர்களே, வரும் வரும் வரும்.
சரி வரும். ஆ ஆ
எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இதை விட ஒரு எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு இசை இருக்குங்க. பிரியாணி சட்டியில டக்கு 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 டக்குன்னு தட்டுவாங்க பாருங்க.
ஆஹா
அந்த இசைக்கு மயங்காதவர்கள் யாராவது இருப்பாங்களா? அதுதாங்க இசை.
சரி, பாய்ங்க பாய் பாய்ங்க ஏன் நமக்கு பிரியாணி போடுறாங்க தெரியுமா உங்களுக்கு?
சொல்லுங்க.
நாங்களும் இந்தியர்கள் தான், எங்களை விட்டு பிரியாணி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நமக்கு அவர்கள் பிரியாணி போட்டு கூப்பிடுகிறார்கள்.
அற்புதம் அற்புதம்.
ஆ ஆ
நடுவர்களே, என்னுடைய திருமணம் காதல் திருமணம்.
ஓஹோ, தெரியும் எனக்கு தான்.
ஆமா, ஒரு ஒரு அடக்கமான பொண்ணு இல்லையா நானு, ஒரு அறிவான பொண்ணு, பட்டிமன்ற பேச்சாளர். எங்க காதல் திருமணம், என்னுடைய மாமா என்னை பார்த்து, என்னுடைய அறிவை பார்த்து கல்யாணம் பண்ணது காதல் திருமணம். என்னை பார்த்து எங்க மாமா முதல் தடவை ஒரு பாட்டு பாடினாருங்க.
ஓ ஆஹா ஆ இப்போதான் பாட்டு வர. ஆ
எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த கவிஞனும் அவளை பாட்டில் வைப்பான், எந்த கலைஞனும் அவளை சிலை வடிப்பான், எந்த கவிஞனும் அவளை பாட்டில் வைப்பான், அந்த இயற்கையும் அவள் மேல் காதல் கொள்ளும், அவள் நினைவாலே என் காலம் வெல்லும், நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியை தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன், நான் கேட்டதிலே அவள் வார்த்தையைத்தான் ஒரு கவிதை என்பேன், ஒரு கவிதை என்பேன், நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்பேன், நல்ல அழகி என்பேன்.
என்ன மாதிரி பாட்டு கை தட்டலாமே. ஓ காசு தர வாங்கிக்கலாம். மோதிரமா? ஓ சரி.
நான் கொடுத்துட்றேன். எனக்கு நினச்சேன் நான் தரேங்க, உங்கள் கையாலே போட்டு விடுங்க எல்லாருக்கும். ஓகே, ஆ ஆரம்பிம்மா. பா, நீ பேசும்போது மோதிரமே வருது பாரு, கை தட்டலாமா? நல்லா மோதிரமே வந்து மேலே வந்து தர்மகர்த்தா வந்து கொடுத்து வந்துருக்காரு பாருங்க. ஆ ஆ பாரு, இது நான் தள்ளி தள்ளி விட்டு உட்காந்துக்கிறேன் போயிட்டு. ஆ ஆ ஆரம்பிம்மா.
நடுவர்களே, இந்த பாடல்கள்லாம் பழைய சோறாகத்தான் இருக்கிறது என்று சொல்வதை விட இந்த பாட்டை பாடின உடனே இந்த மரமண்டைக்கு ஒண்ணுமே புரியலைங்க.
ஆ ஆ ம்
அவர் என்னோட காதல சொல்றதுக்கு கிட்ட வந்து சொல்றாரு, எனக்கு புரியல அந்த பாட்டை பாடுறாரு. ஆனா திருப்பி இன்னொரு பாட்டை பாடினாரு, அப்பதாங்க புரியுது. ஓட்டி ஓடி விளையாட, ஓட்டி ஓடி விளையாட வாட்டா, நான் ஓட்டி போகலாகாது, ஓட்டி போகலாகாது வாடி, ஏ பூ மேல தலையில தீ போல மின்னுறியே, ஏனோ நீ என்னுயிர கொல்லாம கொல்லுறியே, சூப்பரே மாமா சூப்பரே.
உங்கள் வீட்டுக்கார இல்லை, வீட்டுக்காரன் கொடுத்து வச்சுவேன்.
பாருங்க,
கர கரண்ட்டு கட்டானா கூட பிரச்சனை இல்லை, ரேடியோவில் ஆஃப் பண்ணிட்டு பாட விட்டுற வேண்டியதான்.
அப்படியா நடுவர்களே? இந்த
அவாடு ஜம்முன்னு போவோம். ஆ
இந்த பாட்டை பாடணும்னு பாருங்க, இங்க ஒருத்தர் ஆடிக்கிட்டு இருக்காருங்க. என் கண்ணுக்கு உங்களுக்கு தெரியாது, வயசாயிடுச்சு.
எந்த எங்கே கிடைச்ச சரக்குன்னு தெரியல அவருக்கு. அது இவ்வளோ நேரம் இறங்காம சரக்கு நான் பார்த்தது கிடையாதா? ஆறு மணிலேருந்து ஆடினா என்னடா அர்த்தம்டா இது? ஆ ஆ
நடுவர்களே, இந்த பாட்டை பாடினோடனே எங்க மாமாவோட காதல் எனக்கு புரிஞ்சிச்சு. உடனே நான் எங்க மாமா வர்றதை பார்த்துட்டு முத மாடிக்கு போனேன், ரெண்டாவது மாடிக்கு போனேன், மூணாவது மாடிக்கு போனேன், நாலாவது மாடிக்கு ஏறினேன், அஞ்சாவது மாடிக்கும் ஏறி நின்றுட்டு தற்கொலை பண்ணிக்க போறேன்னு நினைச்சிட போறீங்க.
ஆ
எட்டி பார்த்தேன், எங்க அம்மா மாமாவை பார்த்தேன். நானே பதிலுக்கு ஒரு பாட்டு பாடணும் இல்லையா?
ம்
உடனே எங்க மாமாவை பார்த்து பாடினேன். நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும், உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும். நான் உன்னை வாழ்த்தி பாடுகிறேன், நீ வர வேண்டும், உன் நினைவில் மயங்கி ஆடுகிறேன், நீ வர வேண்டும், நீ வர வேண்டும், நீ வர வேண்டும், நீ வர வேண்டும்.
வந்து இல்லை வந்தானா?
உடனே எங்க மாமா வந்துட்டாங்க. என் பாட்டுல மயங்கி வந்தாங்க நடுவர் அவர்களே.
ஆ சூப்பர். ஆ என் மாப்பிள்ளை தானே, என் பொண்ணு வீட்டுக்காரன் யார்? மாப்பிள்ளை தானே. ஆ
ஆனா இந்த பழைய சோறு பாட்டு இப்படி இருக்குது இல்லைங்க, ஆனா ஃபாஸ்ட் ஃபுட் பாட்டா இருந்தா மட்டும்தான் எனக்கு மக்களுக்கு புரியுது.
போய் சேரும், போய் போய் சேரும்.
அதுதான் வேதனையா இருக்கு. ஆமா, போய் சேருது, ரொம்ப ஃபாஸ்டா இருக்குது. இந்த பிள்ளையார பார்த்தோன்னு எனக்கு ஞாபகம் வருது. ஒண்ணு இல்லைங்க, ஒரு கையில பொறி பொரிய தனியா கொடுத்து பாருங்க, யாரும் சாப்பிட மாட்டாங்க.
ஆ
அதே ஒரு கடையில போய் கொடுத்து பாருங்க, பச்சை மஞ்சள் சகப்பு இருக்கிறது எல்லாத்தையும் போட்டு கலந்துட்டு பக்கத்துல ஒருத்தர் சொல்றாரு டேஸ்ட் இன்னும் ஏத்து ஏத்துன்னு, கீழே இருக்கிற மண்ணை போட்டு ஒருத்தர் கொடுக்குறாரு, அற்புதமா இருக்குன்னு சாப்பிடுறாங்கங்க. அப்ப ஆமா தூக்கி போட்டுறாங்க.
அதான் அதான் சாப்பிட்றான். வெறும் பொரிய கொடுத்தா தூக்கி போட்டுப்பான். மீனுக்கு போடுவான், மீனுக்கு போடுவான் குளத்துல போயிட்டு. ஆனால் அந்த மீனை பொரிச்சு சாப்பிட்டா சாப்பிடுவான். ஆமாம். ஆ
உடனே அந்த பாட்டை கேட்ட உடனே எங்க மாமா உடனே ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு இறங்கிட்டாரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் எங்க மாமா பழைய சோறுக்கு வந்தாரு, நான் ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு வந்தேன். நல்லா ஃபாலோ பண்ணுங்க.
ஆ இல்லை, உங்க மாமா தான் உங்களை ஃபாலோ பண்ணணும்.
அது
ஆமா. ஆ
உடனே எங்க மாமா பாடினாரு பாருங்க அந்த பாட்டுக்கு எதிர்பாட்டு.
ஆ
லவ் லெட்டரு எழுத ஆசைப்பட்டேன் இன்னும் எழுதல, அத உன்னிடம் கொடுக்க ஆசைப்பட்டேன் கொடுக்க முடியல. லவ் லெட்டரு எழுத ஆசைப்பட்டேன் இன்னும் எழுதல, அத உன்னிடம் கொடுக்க ஆசைப்பட்டேன் கொடுக்க முடியல. கானா கத்துக்க வந்தேன் நானும் உங்க வீட்டுல, பெட்ரோல் இல்லாத காராட்டும் நின்ன ரோட்டுல.
இந்த பாட்டை நீ மனப்பாடம் பண்ண பதினஞ்சு நாள் ஆயிருக்கும். மூ மூணு நீட் தேர்வில் பாஸ் பண்ணிருக்கலாம் நீ. பையன் சில இடத்துல தெளிவு ஒரு நிமிஷம் சீலா, பையன் தெளிவாக இருப்பான்.
சொல்லுங்க
ஒரு பையன் மூணு நாளாக பள்ளிக்கூடத்துக்கு வரல. வாத்தியார் கேட்டா, டேய் ஏன் மூணு நாளாக பள்ளிக்கூடத்துக்கு வரல? எங்கள் பாட்டி செத்துட்டாங்க சார் அப்படின்னா. வாத்தியாருக்கு வந்தது கோவம், அடி கழுத பயல, போன மாதம் ஒரு பாட்டி செத்தாங்கன்னா, ஆறு மாதம் முன்ன ஒரு பாட்டி செத்தாங்கன்னா நான் விளையாடுறியா அப்படின்னாரு வாத்தியார். அவன் அமைதியாக சொன்னான், நான் விளையாடல சார், எங்கள் தாத்தா ஊர் முழுக்க விளையாடிருக்காரு, ஒன்று எனக்கு பதினேழு பாட்டி பாக்கி இருக்குன்னா. வாத்தியார் அவன் பக்கமே போகிறது இல்லை இப்போ. ஆ
நடுவர்களே, இப்படி எங்களுடைய காதல் அப்படியே தொடர்ந்துகிட்டே இருந்தது.
ம்
உடனே எங்களுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணாங்க. எங்க மாமாவுக்கு வேலை இல்லாம இருந்தது அந்த டைம்ல. உடனே எங்க மாமா என்ன பண்ணாங்க தெரியுமா? என்னை பார்த்து ஒரு பாட்டு பாடுனாங்கங்க. பாட்டா தான் பாடிக்கிட்டு இருப்போம் ரெண்டு பேரும், நாங்க பாட்டுன்னு பாடுவோம்.
ஓ ஆ
கோயம்பேட்டு மார்க்கெட்டில் வந்து பாரடி, நான் கோணி மூட்டை தூக்குற ஆளா என்னடி. கோயம்பேட்டு மார்க்கெட்டில் வந்து பாரடி, நான் கோணி மூட்டை தூக்குற ஆனா என்னடி. அப்பு டவுனு வாழ்க்கையில வந்து போகுண்டி, அப்பு டவுனு வாழ்க்கையில வந்து போகுண்டி, நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேன்டி, நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேன்டி.
ம்
ஒரு அற்புதமான பாட்டு.
என்ன பாட்டு?
அத பாடின உடனே எனக்கு அப்படி ஒரு சந்தோஷங்க. உடனே எங்க காதல் சக்சஸ் ஆகி வீட்டுல ஓகே பண்ணி உடனே வீட்டுக்கு வந்துட்டாங்க. பாருங்க, ஃபாஸ்ட் ஃபுட் இருந்தாதான் உடனே எல்லாமே நடக்குதுங்க. ஆனா வந்த உடனே நான் என்ன பண்ணேன், எங்க மாமா வந்துட்டாங்களே சொன்ன உடனே ஒரு வாழை இலையை வாங்கிட்டு வந்து எங்க மாமாக்கு விருந்து வைக்கணுன்றதுக்காக எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க, மாமனார் மாமியார் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. வாழை இலையை போட்டுட்டு அப்படியே ஒரு பாட்டை பாடலான்னு பாடினேன்.
ஆ
ஏ வாடா மாப்பிள்ள வாழைப்பழ தோப்புல வாலிபால் ஆடலாமா, ஏ ஆடும் சாக்குல சைக்கிள் கேப்புல கிறுக்கு குதி போடலாமா, மூக்கு மேலே பல்லே பல்லே முத்தங்கோடு பல்லே பல்லே கடிச்சு புட்டா பல்லே பல்லே கத்த கூடாது, முந்தானையில் பல்லே பல்லே முத்தங்கோடு பல்லே பல்லே கடிச்சு புட்டா பல்லே பல்லே கத்த எப்படி எப்படி அப்படி எப்படி இப்படி தாங்க பாடி முடிச்சேன்.
ஆ, அப்புறம் என்ன, அவர் என்ன அவர் என்ன பண்ணாரு?
போச்சு, அவ்வளவுதான் போச்சு, எல்லாம் போச்சு. என் மாமியார் பார்த்து இந்த பாட்டு பாடினா எந்த எந்த மாமியார் வீட்டுக்குள்ள சேர்ப்பாங்களா? ஏங்க இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டால குடும்பமே கலைஞ்சு போயிட்டு இருக்குங்க.
ம்,
அதுதான் என்னுடைய கோபமே வந்து. பழைய சோறு பாட்டு இருக்கும்போது நல்லா இருந்தது, இன்னைக்கு வர்ற பாட்டெல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டா இருக்கு. கல்யாணம் ஆன உடனே ஒரு குடும்பத்துல அழகா பாடுவாங்கங்க பாட்டு.
என்ன பாட்டு?
பாலூட்ட ஒரு பிள்ளை அழைக்கின்றது, நான் படும் பாட்டை ஒரு பிள்ளை ரசிக்கின்றது. பாலூட்ட ஒரு பிள்ளை அழைக்கின்றது, நான் படும் பாட்டை ஒரு பிள்ளை ரசிக்கின்றது. எனக்காக இரு இதயம் துடிக்கின்றது, எனக்காக இரு இதயம் துடிக்கின்றது. இனி யார் கேட்டு என் பாட்டை முடிக்கின்றது? காதோடுதான் நான் பாடுவேன், மனதோடுதான் நான் பேசுவேன், விழியோடுதான் விளையாடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன், உன் மடி மீதுதான் கண் மூடுவேன்.
ஆ
எவ்வளவு ஒரு அற்புதமான பாட்டு. இந்த மாதிரி ஒரு பாடலை பாடினா ஒரு குடும்பம் எப்படி இருக்குங்க, நல்லா இருக்கும். ஆனா இன்னைக்கு வர்ற பாடல் எல்லாமே ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டா தான் இருக்கு. இவங்க சொன்ன மாதிரி ரொம்பவே ஒண்ணுமே இல்லாத ஒரு பாடலுங்க. சும்மா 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 பொண்ணு ஒருத்தி சும்மா சும்மா பார்த்து சிரிச்சா சும்மா சும்மா அவளும் நானும் சும்மா சும்மா அஞ்சு மணிக்கு சும்மா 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 சும்மா. அதோட விட்டாங்களா?
ஆ சும்மா ஆ
பையன் ஒருத்தன் சும்மா சும்மா பார்த்து சிரிச்சா சும்மா சும்மா அவனும் நானும் சும்மா சும்மா அஞ்சு மணிக்கு சும்மா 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 சும்மா.
ஆ ஆ
இப்படி இருந்தா எப்படிங்க? ஆனா இந்த
சும்மா சும்மாவே இருக்கக்கூடாது, ஏதாவது பாடிக்கணும். ஆ ம் ஏதாவது பாடிக்கணும். ஆ ஆ ஆ
வேற வழி இல்லையே. அதாவது ஒரு இசை எப்படி தெரியுமா இருந்தது? இளையராஜாங்க. ஒன் சொல்லுங்க சொல்லுங்க.
இல்லை, இந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லிடுறேன், இந்த மறந்துடுவேன் நான். இந்த மாதிரி ஃப்ளோ நிறைய இடத்துல உண்டு. ஒரு வாத்தியார் ரொம்ப தங்கமான மனுஷன், நம்ம சாமியார் மாதிரி ரொம்ப நல்ல வாத்தியார். என்னைக்கோ திடீர்னு ஒரு நாள் லீவு கேட்டிருக்காரு, கல்யாணம் ஒத்துக்க மாட்டேன்ட்டான். யாரு? அந்த ஹெட் மாஸ்டர். அதெல்லாம் கிடையாது, நாளைக்கு DO வராரு, நீ கண்டிப்பாக இல்லை சார் என் மூத்த பொண்ணு கல்யாணம் சார், நாளைக்கு நான் வந்து ஒரு வேலை நிறைய இருக்கு, தூங்க முடியாது சார். அதெல்லாம் தெரியாது, ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம், ஞாயிற்றுக்கிழமை கல்யாணத்தை வச்சான் இந்த தொல்லைக்காகவே திங்கக்கிழமை வந்தே ஆகணும்ட்டான். திங்கக்கிழமை வந்து வாத்தியார் வந்துட்டார், பாடம் நடத்தி இருந்தார். அவர் அசந்து தூங்கிட்டார். மூணு நாளாக கல்யாணம் ஆகலை சார், வெள்ளி சனி ஞாயிறு இந்த மாதிரி வந்துச்சு, குட் ஃப்ரைடே மாதிரி வந்துச்சு. அப்படியே டேபிளே படுத்து தூங்கிட்டார். எல்லா வாத்தியார் என்ன பண்ண தெரியுமா? எல்லா வாத்தி பசங்களும் உள்ளே உட்காந்து இருந்தாலும் DO வந்துட்டார். டிஓவும் ஹெச்எம் வந்துட்டாங்க. இல்லை இல்லை விடுங்க, அவரு இல்லை வாத்தியார் நான் கிண்டல் பண்ணலப்பா, இந்த கதையை கேளு, கதையை கேட்டப்போ தான் என்ன கதைன்னு தெரியும். இருங்க இருங்க, அந்த கதையை போல கேளு.
இந்த கதையை முதல்ல கேளுங்க, அப்புறம் நல்ல கதையை கெட்ட கதையை நான் அப்புறம் சொல்றேன். முப்பத்தொன்பது பேரும் பசங்க ஆஹா நல்ல வாத்தியார் அவரு, எல்லாரும் கண்டிஷனா பாடம் நடத்துவார். முப்பத்தொன்பது பேரும் ஆஹா வாத்தியார் வகையா மாட்டிக்கிறான்டா, இன்னைக்கு வாத்தியாருக்கு டிரான்ஸ்ஃபர்ன்ற மாதிரி முடிவு பண்ணிட்டான். வாத்தியார் தூங்கிட்டு இருக்காரு. அந்த கிளாஸ்ல ஒரே ஒரு நல்ல பையன் அவர் மாதிரி. அவன் என்ன பண்ணான் தெரியுமா? அப்படியே இந்த பின்பக்கமா போய் வாத்தியார் காலை தட்டு, சார் யாரோ வந்திருக்காங்க சார் அப்படின்னா. வாத்தியார் அப்படியே தப்புச்சுன்னு பண்ணாரு. இப்படித்தான் அந்த சிங்கம் தூங்கி கொண்டிருந்தது. நரி வந்து காலை தொட்டவுடன் எழுந்து சிலிப்பியது சிங்கம்னாரு. DO சொன்னார், வெரி குட், உங்களுக்கு நாளையிலிருந்து எச்எம் ப்ரொமோஷனார். நல்லவனும் இருக்கா கெட்டவனும் இருக்கா? ஆ இப்போ ஆரம்பிமா. ஆ
அது இன்னைக்கு பாடல்கள்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டா தான் இருந்துகிட்டு இருக்கு. இப்ப வர பாட்டெல்லாம் கேட்கவே முடியலங்க. எங்கேயாவது போய் நின்று கேட்டுட்டு இருந்தோம்னா முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கு.
ஓ,
குடும்பத்தோட போய் நின்று கேட்க முடியுதா? இப்போ ஒரு பாட்டு வந்திருக்கு, நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி, நான் சூடான மோகினி கை தீண்டாத மாங்கனி, வரியா மாப்பிள்ள வரியா, வரியா மாப்பிள்ள வரியா, என்ன தொட்டுக்கிட்டு போகாம கட்டிக்கிட்ட போகத்தான் வரியா மாப்பிள்ள வரியா, ஏ வரியா மச்சானே வரியா, ஏ வரியா மாப்பிள்ள வரியா, ஏ வரியா மச்சானே வரியா.
இந்த பாட்டை பாடுறது அவர் மியூசிக் சொல்ல வேண்டியதாக இருக்குது. நான் இந்த டியூனில் வருவேன், இந்த டியூனில் நீங்கள் வாசிங்க, இதான் பாசிட்டிவ் அந்த மாதிரி சொல்கிற கான்செப்ட். கை தட்டலாமே. ஆனால் பழைய பாட்டுலாம் நீங்கள் மியூசிக் சொல்ல வேண்டியதில்லை, எடுத்த உடனே வாசிக்க ஆரம்பிச்சுல பாருங்க. ஒரு வருஷம் ஒரு வருஷம் காத்திருந்தா கையில் ஒரு பாப்பா, ஓ முகம் போலே என் மடி மேலே, ஓ முகம் போலே என் மடி மேலே, முத்து முத்து பாப்பா முத்தோ ஒண்ணு கேப்பா. முடிஞ்சு போச்சு. ஆ
நடுவர்களே, ஆனா வந்து பாருங்க, இந்த பழைய சோறு பாடல்கள்லாம் வந்து எப்படி தெரியுமா இருக்கும்? வசனங்களோட இருந்தது.
ஓ
மாமா, காஞ்சி போன பூமி எல்லாம் வத்தாத நதியை பார்த்து ஆறுதல் அடையும்.
ஆ
அந்த நதியே காஞ்சி போயிட்டா துன்பப்படுறவங்க எல்லாம் அந்த கவலையை தெய்வத்துக்கிட்ட போய் முறையிடுவாங்க. ஆனா அந்த தெய்வமே கலங்கி நின்னா அந்த தெய்வத்துக்கு யாரால ஆறுதல் சொல்ல முடியும்?
இப்போ ஒன்று சொன்னீங்கல்ல, நதியெல்லாம் காஞ்சி போயிட்டா
வத்தாத நதியை பார்த்து ஆறுதல் அடையும்
யார்கிட்ட முறையிடுவாங்க?
கடவுள்.
அந்த மாதிரி நதியெல்லாம் வத்த போய் காலி ஆயிடுச்சுன்னா கடவுள்கிட்ட முறையிட்டா கடவுள் சொல்லுவார், நீ ஒன்றும் கவலைப்படாத, ஒரு போர்டு வச்சு ரியல் எஸ்டேட் பண்ணி பொழைச்சிக்கோ. ஆமாம், தண்ணி வர போகிறதில்ல, ரியல் எஸ்டேட் பண்ணி நினச்சிக்கோ, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஆ ஆ
இப்படி ஒரு அருமையான பாடலுங்க. நான் ஆடவில்லை அம்மா சதையாடுது, அது தந்தை என்றும் பிள்ளை என்றும் விளையாடுது. நான் ஆடவில்லை அம்மா சதையாடுது, அது தந்தை என்றும் பிள்ளை என்றும் விளையாடுது. இது பழைய சோறா இருந்தது.
ஆ
ஆனா இன்னைக்கு ஃபாஸ்ட் ஃபுட்டா தானே இருக்கு எல்லாமே.
எப்படி?
எப்படி தெரியுமா? இச்சு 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 கொடு, நச்சு நச்சுன்னு நச்சு கொடு, பிச்சு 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 கொடு, ரைட்டா
இச்சி இச்சின்னு இச்சு கூடான், பிச்சு பிச்சுன்னு பிச்சு கூடு. பரோட்டா கல்ல வேலை செய்யிருப்பான் போட்டுருக்கு. இஷ்டத்துக்கு பிச்சு போட்டு போயிட்டு அவன் பாட்டு போடு. ஆ ஆ
நடுவர்களே, அன்னைக்கு அன்னைக்கு பாடல்கள் பழைய சோறா இருக்கும்போது எப்படி தெரியுமா இசை அமைத்தார்கள்?
ஆ
இசை இளையராஜா வந்து ஒரு பாடலை இசையமைக்கிறாங்கங்க. ஏங்க எந்த மியூசிக்குமே இல்ல, எதுவுமே இல்ல. அப்போ ஒரு வித்தியாசமான ஒரு பாடலை கொடுக்கணும் மக்களுக்காக, ஒரு வித்தியாசமான பாடலை ரசிகர்களுக்காக கொடுக்கணுங்கிறதுக்காக யோசிச்சாங்கங்க.
ஆ
அப்படி யோசிச்சு பாடும்போதுதான் ஒரு பாட்டை பாடுறாங்க. தன்னுடைய இசை எப்படி தெரியுமா அந்த அந்த இதுல இருக்கும், அந்த தன்னுடைய கையை வச்சு அந்த தொடையால தட்டி தட்டியே அந்த இசையை கொண்டு வந்தாங்கங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு
இந்த பாட்டை பாடு, நான் முடிவு பண்ணுறேன் அற்புதமான பாட்டான்னு.
அது, அற்புதமான பாட்டு. ஆனா நான் என் பாட்டுக்கு பாடு பாடுவோம்.
ஆ ஆ நல்லா பாடுமா. நம்ம என்ன சூப்பர் சிங்கர் கலந்துக்க போகிறோம்?
அதானே, என்ன பாடினாலும் ரசிகர்கள் இருக்காங்க அங்க கை தட்டுறதுக்கு.
ஆ முடிஞ்ச காசு
எனக்கு அது போதுங்க, ரசிகர்கள் கை தட்டுவாங்க.
இதாங்க உண்மையான சூப்பர் சிங்கரு. இதுதான் சூப்பர் சிங்கரு, நேரடியாக வர்றது. இது ஃப்ரெஷ் ஜூஸ் மாதிரி. ஆனால் அதெல்லாம் மிக்சியில் போட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வச்ச பாட்டில் இருக்கும் அது. ஆமாம், அது குடிச்சா பேதி பிடிங்கன்னு ஓடும். ஆ
பூந்தோட்டத்தில் ஹோய் காதல் கண்ணம்மா, பூந்தோட்டத்தில் ஹோய் காதல் கண்ணம்மா, சிரிக்கிறாள் ஹா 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 ரசிக்கிறாள் ராணி, சிவக்கிறாள் ஹா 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 துதிக்கிறான் ராஜா, தீபங்கள் போலாடும் பார்வை சேரும் பருவமே, புதிய பாடல் பாடு இளமையின் பூந்தென்றல் ராகம், இளமையின் பூந்தென்றல் ராகம்.
நல்லா கை தட்டலாமா? அந்த பாட்டில் எந்த மியூசிக்குமே இருக்காது, ரெண்டு கால் ஓடுற மாதிரி இருக்கும். எங்கள் ஊரில் ஒரு எண்பத்தி மூணில் ஒரு பொண்ணு ஓடி போச்சு. இந்த பாட்டு தான் கேசட்டில் போட்டாங்க. என்ன அந்த பொண்ணு ஓடி போச்சு. முன்னெல்லாம் எங்கள் ஊர்லலாம் ஒரு பொண்ணு ஓடி போச்சுன்னா பத்து வருஷம் அந்த ஊரில் அந்த அதுக்கு சம்பவமே நடக்காது. பத்து வருஷம் வரைக்கும் கிடையாது, யாரும் ஓடி போக மாட்டாங்க. ஆனால் இப்போ எங்கள் ஊரில் என்ன ஒரு வாரம் ஆச்சு ஒன்றும் ஓடல, ரெண்டு ரெடியாக இருக்குப்பா, அடுத்த வாரம் ஓடிடும். அந்த அளவுக்கு கலாச்சாரம் கெட்டு போச்சு. இந்த மாதிரி பாட்டு வந்ததுனால தான்.
ஆமாங்க, அந்த பாசு பாடலாக தான் வந்து கலாச்சாரம் கெட்டு போயிருக்கு.
ஆ ஆ
கடைசியா ஒரே ஒரு பாடல் வந்து இந்த பழைய சோறுக்காக ஒரே ஒரு பாடலை பாடிட்டு,
நல்லா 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 பாடுமா. ஆ
வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள், வசந்த கால நதிகளிலே வைரமணி நீரலைகள், நீரலைகள் மீதினிலே நெஞ்சிரண்டி நினைவலைகள், நீரலைகள் மீதினிலே நெஞ்சிரண்டின் நினைவலைகள், நினைவலைகள் தொடர்ந்து வந்தால் நேரமெல்லாம் கனவலைகள், நினைவலைகள் தொடர்ந்து வந்தால் நேரமெல்லாம் கனவலைகள், கனவலைகள் வளர்வதற்கு காமன் அவன் மலர்கணைகள். நினைவலைகள் தொடர்ந்து வந்தால் நேரமெல்லாம் கனவலைகள், கனவலைகள் தொடர்வதற்கு காமன் அவன் மலர்கணைகள். எதற்காக தெரியுமா அதை பாடுனேன்?
ஆ
ரெண்டே வரிதாங்க. நினைவலைகள் கனவலைகள், நினைவலைகள் கனவலைகள். எப்படி நம்மளை மயங்க வைக்கிறாங்க பாத்தீங்களா பாட்டுல. பழைய சோறு அப்படிதாங்க இருந்து இன்னைக்கு எல்லாமே ஃபாஸ்ட் ஃபுட்டா தான் இருக்கு. நடுவர்களை ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு நான் நிறைவு பெறுகிறேன். இந்த ஊர் மக்கள் பட்டிமன்றம், அதுவும் கருத்து நிறைந்த ஒரு பட்டிமன்றத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நாமெல்லாம் என்ன பண்ணுவோங்க, முகம் பார்க்கணும்னா ஒரு கண்ணாடி எடுக்கும் போது என்னங்க பண்ணுவோம்? நம்ம அழகான முகத்தை பார்க்கறதுக்கு ரெண்டு நிமிஷம் பார்க்க போறாங்க, ஒரு டூ செகண்ட்.
இல்லை இல்லை, மு முகத்தை பார்க்கறதுன்னு சொல்ல, அழகான முகம் சொல்லாங்க.
இல்ல என்னோட முகத்தை நான் சொன்னேன், இங்க இருக்கிறவங்க முகம் இல்ல, என்னோட முகம் நான் சொல்லிக்கலாம் இல்லையா?
ஓ சரி சரி. ஆ ஆ
முகம் பார்க்கணும்னு சொன்னா ஒரு டூ செகண்ட் பார்க்க போறிய ஒரு முகம் பார்க்கிற ஒரு கண்ணாடி என்னங்க பண்ணுவோம், அப்படி துணியை வச்சு தொடச்சிருவோம். எங்க இந்த மாதிரி சேர்ல உட்காரதுக்கு முன்னாடி என்னங்க உட்கார போறோம், ரெண்டு மணி நேரம் உட்காருவோமா? அதை என்ன பண்ணுவாங்க, ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு தான் உட்காருவோம். ஏன்னா நம்மளோட அழுக்கு பற்றக்கூடாதுங்கிறதுக்காக. எங்க வெளியே பைக் நிக்க வச்சிருக்கோம், ஒரு இருபது நிமிஷம் ஆகும், ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும், ஒரு நாலு மணி நேரம் ஆகும். அதுல போய் திருப்பி உட்காரணுங்கன்னா என்ன பண்ணுவாங்க, கையில ஒரு துணி இருக்கும், அதை தொடச்சிட்டு தான் அதுல உட்காருவோம்.
ஓ
எங்க ரெண்டு நிமிஷம் இருபது நிமிஷம் ரெண்டு மணி நேரம் உட்காரக்கூடிய அந்த இடங்களை கூட துடைக்கிறோம் என்று சொன்னால், வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாட்டிலே என்று சொன்னால் மனதில் இருக்கின்ற அழுக்குகளை எல்லாம் நாம் துடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்பேற்பட்ட கருத்து நிறைந்த பாடல்கள் நிறைந்த ஒரு பட்டிமன்றத்தை இப்படி மக்கள் அமர்ந்து கொண்டு இப்படி அமர்ந்து கொண்டு கேட்கும் பொழுது இதுதான் ஒரு சிறந்த ஊர் எடுத்துக்காட்டு என்பது போல் இருக்கிறது. இந்த ஊரை என்றுமே நாங்கள் மறக்க மாட்டோம். அடுத்த வருடமும் இங்கே வந்து நாங்கள் பட்டிமன்றம் பேசுவோம்.
இல்லை, நான் நான் அது நான் முடிவு பண்ணணும்.
அப்பொழுது எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்னை வளர்த்த என்னை வளர்த்தவர் என்னை விட்டுற மாட்டார் அப்படி எங்க அப்பா, சரிங்களா?
ஓ ஆ ஆ ஆ.
ஆக ஒரு நல்ல தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.